இங்கே கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸ் மட்டுமே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம சேனல் TamilStock, நான் சுந்தர். ஆக்சுவலாக நிறையா பேர் நினச்சிருப்பீங்க, ஸோ இது வந்து ஒரு போஸ்ட் மார்க்கெட் அனலைசஸ் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. பட் அது கிடையாது. ஏன் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து ரெண்டு விஷயம் வந்து இன்றைக்கி கண்டிப்பாக உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. அதில் மொதல் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது நீங்கள் ஒரு ட்ரேடிங் மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அதில் வந்து கன்சிஸ்டண்ட்டாக ப்ராஃபிட் மேக் பண்ணியிருக்கணும். அப்போ தான் அதை ஃபாலோ பண்ணுவீங்க. அப்போது ஒரு மெத்தடில் வந்து கன்சிஸ்டண்ட்டாக ப்ராஃபிட் பண்ணணும் அப்படின்னா அந்த மெத்தடுக்கு மேலே உங்களுக்கான நம்பிக்கை அப்படிங்கிறது வேணும், தமிழில் இல்லையா? அப்போது ஸோ ஏன் அந்த நம்பிக்கை வேணும் அப்படின்னா, அப்போ தான் கன்சிஸ்டண்டாக ப்ராஃபிட் பண்ண முடியும், சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடர்ஸ் ஜொலிக்க முடியும். கரெக்டுங்களா? அப்போது ஒரு விஷயத்து மேலே நம்ம நம்பிக்கை வைக்கணும் அப்படின்னா அதோட உண்மையான அனைத்து விஷயமும் நமக்கு தெரியணும். இப்போ எதை பற்றி நான் பேசுகிறேன் அப்படின்னா, Nifty 50 future தென் ஆப்ஷன் இருக்கக்கூடிய கால் அண்டு புட்டு, இது மூணுக்கும் உள்ள ரிலேஷன் அப்படிங்கிறது உணர்வுபூர்வமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான், லாஜிக்கில் இருக்கக்கூடிய சில ஓட்டைகள்லாம் கரெக்டாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் மேக்ஸ் பேஸ்டு OptionTrading நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். புரியுதுங்களா? நான் சொல்கிற லாஜிக் எல்லாத்துக்கும் புரியுதுங்களா? அப்போது இந்த ரிலேஷன் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ரெண்டாவது ஒரு வழக்கம் போல் சின்னதாக ஒரு கதை, ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டாவது சொல்லக்கூடிய கதையை நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். ஏன் அப்படின்னா சுவாரஸ்யம் குறையக்கூடாதுல்ல, அதுக்காக. ஓகே, எனக்கு அந்த ஸ்டோரி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கதையில் எப்பயுமே வரக்கூடிய ஒரு கிராமங்க. ஸோ அந்த கிராமத்தில் என்டர்டெயின்மெண்ட், அதாவது பொழுதுபோக்கு அப்படிங்கிறது ஒன்றுமே கிடையாது. ஸோ சிட்டி சைடில் இருந்து ஒரு சர்க்கஸ் அப்படிங்கிறது அமைக்கிறாங்க. ஸோ அந்த சர்க்கஸில் வந்து பார்த்திங்கன்னா பொழுதுபோக்கான விஷயங்கள் நிறையா இருக்குது. அதே போல் காட்டு விலங்குகள் எல்லாமே பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. ஸோ காட்டில் கிட்ட கூட போக முடியாத ஒரு விலங்கெல்லாம் பக்கத்தில் பார்க்குறதுக்கு சான்ஸ் கிடச்சுன்னா யாருக்கெல்லாம் இஷ்டம் இல்லாமல் போகும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு விலங்கு தான் காட்டுக்கே ராஜான்னு சொல்லக்கூடிய சிங்கம். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த சிங்கத்தை வந்து அந்த சர்க்கஸில் கொண்டு வராங்க, அதுக்கான விளம்பரம் நடத்துகிறாங்க. ஸோ விளம்பரம் எப்படி நடத்துகிறாங்க அப்படின்னா, இந்த சிங்கத்தை நீங்கள் பார்க்க வரும்போது அதை பார்க்குறதுக்கு எந்த விதமான பணமும் தேவையில்லை.
அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. இது it means free of cost. இந்த வேர்ட் நோட் பண்ணிக்கோங்க, கடைசி சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எல்லா மக்களும் வந்து பார்க்க வராங்க. ஒரு பெரிய கூண்டு, கூண்டுக்கு இந்த சைடில் வந்து சிங்கம், இந்த கூண்டுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடுப்பு சுவர் கிடையாது, தடுப்பு கம்பிஸ். ஓகேங்களா? அதை மேலேருந்து நம்மளால் ஓப்பன் பண்ண முடியும். ஸோ இங்கிட்டு ஃபுல்லாக அதை பார்க்க ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்னு ஒரு ஆசையை தூண்டி மக்கள் உள்ள வர வச்சுருக்காங்க. ஓகேவா? மக்களும் இதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி, பார்த்து முடிச்சாச்சுன்னா வெளியே போகலாம் அப்படின்னா, உள்ளே பார்க்குறதுக்கு தான் காசு ஃப்ரீ சொன்னேன், வெளியே போனால் காசு கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த கதை அப்படிங்கிறது ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு, கொஞ்சம் டிஜிட்டலைஸாக நடந்தது. ஸோ நீங்கள் ஒரு சிம்மை வாங்குங்க, அந்த சிம் வந்து ஜியோ. இந்த சிம்மை நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டெய்லி 1 GB data free 1 இயருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாம் உளுந்து அடிச்சு போய் வாங்குனீங்க. நான் இன்ன வரைக்கும் ஜியோ சிம் வாங்கினதில்லை, ஈவன் ஜியோ நெட்வொர்க் கூட நான் யூஸ் பண்ணதில்லை. இப்போது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வருஷமும் 10லேருந்து 15% அப்படிங்கிறது என்ன பண்ணுறாங்க, ரீசார்ஜ் அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக? இப்போது எதுக்கு அப்புறம் இந்த கதை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கும் ஷேர் மார்க்கெட் என்ன ப்ரோ சம்மந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஷேர் மார்க்கெட்டுக்கு வந்து சம்மந்தம் தான். ஏன்னா நம்ம ஜனவரி 2, 2025 இப்போது இது வரைக்கும், அதாவது இந்த நாள்லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னுடைய கடின உழைப்பு இல்லைங்களா? ஸோ பல நாள் கஷ்டப்பட்டு நிறையா பேக் டெஸ்ட் பண்ணிவிட்டு சில ஸ்டாப்லாஸ் மார்க்கெட்டுக்கு கிஃப்டாக கொடுத்து இவ்வளோ விஷயங்கள் பண்ணி ஒரு மெத்தட் கண்டுபிடிக்கிறேன். அது பேர் SniperTheory. இப்போதைக்கும் ஹைலி அக்யூரசி. ஏன்னா இப்போ நீங்கள் நம்மளோட யூடியூப் எடுத்து பார்த்தா கூட இது மாதிரி நிறையா கமெண்ட்ஸ் பார்க்கலாம் இல்லைங்களா? நம்மளோட கிளாஸோட ஸ்டூடெண்ட்ஸோட நிறையா கமெண்ட்ஸ் பார்க்கலாம். அப்படி ஒரு விஷயத்தை நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, என்னோடய உழைப்பால் வழக்கம் போல் நான் சொல்லக்கூடிய விஷயம்தான், கடின உழைப்பு தான், மன உளைச்சல் தான், உடல் வந்து வலு இழந்தது தான். இருந்து இது வந்து நான் ஒரு ஃப்ரீ ஆஃப் நாலேஜாக அனைத்து தமிழ் பேசும் மக்களுக்கு போய் சேரணும், அவங்களும் ட்ரேடிங் வந்து ஈஸியாக பார்க்கணும்னு சொல்லி கொடுத்தாச்சு இல்லைங்களா? இதே போர்வையில் OptionTrading ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டுன்னு சொல்லிட்டு நிறைய சேனல் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்படி ஆரம்பிக்கிற சேனல் எல்லாமே ஒரு கண்டென்ட்டை கொடுக்குறாங்க, அதை நீங்கள் பார்க்குறீங்க. மேலும் தொடரவும். அதாவது நம்ம முந்திலாம் பார்த்தீங்கன்னா ஹலோ டியூன், ஒருத்தவங்களுக்கு கால் பண்ணும்போது ஹலோ டியூன் வரும். இந்த பாடலை உங்களோடது காலர் டியூனாக வைக்கிறதுக்கு ஒன்றை ப்ரெஸ் பண்ணுங்கிற மாதிரி, இதை பற்றி மேலும் நீங்கள் படித்து தெரிந்து கொள்வதற்கு மென்டார்ஷிப்பை ப்ரெஸ் பண்ணுங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா?
இது கூட பரவாயில்ல. எனக்கு இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம நண்பர் ஒருத்தர் சொன்னார், மதுரைக்காரரு. மதுரை அப்படி சொல்லும் போது அதை சுற்றி இருக்கக்கூடிய பீப்புள்ஸுக்கும் மதுரைக்கு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி வந்த பீப்புள்ஸுக்கும் சில விஷயங்கள் மேபி தோணலாம். ஒரு ஈவெண்ட், அந்த ஈவெண்ட்டுக்கு 3000 ரூபா. ஆனால் அந்த ஈவெண்ட்டில் கிளாஸஸை பற்றி கான்செப்டை பற்றி யாரும் எதுவும் பேசவே இல்லை. 800 பேர் அந்த ஈவெண்ட்டுக்கு வந்து வந்திருக்காங்க. ஸோ 800 பேரும் திரும்பி போகும்போது வருத்தப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு போயிருக்காங்க. ஏன்னா அந்த 3000 கொடுத்தது அந்த ஈவெண்ட் நடத்துனவரோட சொந்த கதை சோக கதை கேட்குறதுக்கு. ஸோ 200 ரூபா தான் ஒரு படம், 2.5 மணி நேரம். ஆனால் 3000 கொடுத்து இன்னொருத்தர் சொந்த கதை சோக நம்ம கேட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இதை மாதிரி நிறையா ஸ்கேம் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இந்த ஒரு வீடியோ ஃபஸ்ட்டு, ஓகேங்களா? அதனால் என்னோடய மென்டார்ஷிப் கண்டிப்பாக நீங்கள் வாங்க நான் சொல்லவே மாட்டேங்க. நீங்கள் மென்டார்ஷிப்பில் என்ன படிக்க போகிறீங்களோ அதை தான் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், ஃப்ரீ ஆஃப் நாலேஜாக. அதனால் மென்டார்ஷிப் வரணுங்கிறது யாருமே யோசிக்க வேண்டாம், ஓகேங்களா? பட் இந்த மாதிரி ஃப்ரீ ஆஃப் இஷ்யூ நாலேஜுன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய மொத்த காசு எடுக்கிறாங்க பார்த்தீங்களா? அதாவது எப்படின்னா, இந்த சிங்கத்தை பார்க்கலாம் வாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த கான்செப்ட் ஃப்ரீ தாங்க அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லையும் சில விஷயத்த உங்களுக்கு மேட்டாப்பில் சொல்லிவிட்டு நீங்கள் அது உள்ளே வந்ததுக்கப்புறம் அவங்களுடைய குவான்டிட்டிஸ் அவங்களோட ப்ராஃபிட்டை பார்த்து ஒருத்தவங்களோட ஆசையை தூண்டணும்னா இல்லைங்களா, அந்த விஷயத்தை உங்களை தூண்டி விட்டு உங்களை உள்ளே வர வச்சுட்டு இப்போ உங்களுக்கு ஒரு வழியும் இல்லை, அதை பார்த்தாச்சு அப்போ ப்ராஃபிட் நம்மளும் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அவங்க கேட்கக்கூடிய காசை கொடுக்குறது. எப்படி கூண்டுக்குள்ள சிங்கத்துக்கு கூட மாட்டின மாதிரி கேட்கக்கூடிய காசை கொடுத்துட்டு வெளியே வர்றது. இந்த மாதிரி ஒரு பிரச்சனை போய் மாட்டாதீங்க, ஓகேங்களா? ஸோ இதுக்கு தான் இந்த கதை. இந்த கதை இப்போ 2 வாரத்துக்கு முன்னாடி மதுரைக்கு போனவங்களுக்கு புரியும் இல்லைங்களா? ஓகே, கமெண்ட்ஸ்லாம் பெருசாக பண்ண வேண்டாங்க, அவங்களோட பிஸ்னஸ் அவங்கவுங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ நான் வந்து இந்த கதையை சொன்னதுக்கான காரணம், என்னோட மென்டர்ஷிப் கண்டிப்பாக எல்லாரும் வரணுங்கிற அவசியம் இல்லைங்க. நான் எல்லாமே உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்கேங்க, இதை பாருங்கள், புரியுதுங்களா? அந்த ஒரு ரீசனுக்காக தான். சரி, இப்போ முக்கியமான மேட்ருக்கு வரலாம். ஏன்னா நான் வந்து OptionTrading மேக்ஸ் பேஸ்டு பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் ஒரு முடிவு பண்ணுறீங்க அப்படின்னா எத்தனை மணி நேரம் உங்களுக்கு இதை சொல்லிக் கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. நான் முன்னாடியே நான் சொல்லி கொடுத்துட்றேன், ஓகேங்களா? ஏன்னா இங்கே நிறைய பேருக்கு நிஃப்டி ஃபியூச்சரை பொறுத்து தான் கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷனோட ஸ்ட்ரைக் ப்ரைஸ் மூவ் ஆகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ரெண்டாவது, நிஃப்டி 50யோடைய மூவ்மெண்ட் அப்படிங்கிறது Nifty 50ல் இருக்கக்கூடிய மேஜர் ஸ்டாக்ஸை பொறுத்து தான் அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, கரெக்டுங்களா? இந்த விஷயத்தை ஃபஸ்ட் நம்ம நம்பக்கூடாதுங்க மார்க்கெட்டில். என்னைக்கு டெல்லியில் வந்து நேற்று குண்டு போட்டாங்க, நாளைக்கு மார்க்கெட் பாசிட்டிவ் எப்படிங்க? அப்போ நியூஸ் பேஸ்டு மார்க்கெட்டா, இல்லை டெக்னிக்கல் பேஸ்டு மார்க்கெட்டா, இல்லை செல்லர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ மார்க்கெட்டா? Think about it. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, NiftyFuture அப்படிங்கிறது தனி ஒன்று, Nifty 50 அப்படிங்கிறது தனி ஒன்று, ஆப்ஷன் கால் புட் அப்படிங்கிறது தனி ஒன்று. இந்த மூணையும் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ட்ரேட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எதுக்காக ப்ரோ, இதெல்லாம் நான் டைம் வேஸ்ட் ஆகுறோம்னு நினச்சிங்கன்னா டைம் வேஸ்ட்டு தான் உங்களுக்கு. சும்மா போஸ்ட் மார்க்கெட் மட்டும் தான் பார்ப்பேன் அப்படிலாம் கிடையாது. ஒரு இன்டெப்த்தாக நாலேஜ் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் ஆப்ஷன் ட்ரேடிங்கு தேவையானது. ஓகேங்களா? அதனால் இவ்வளோ நேரம் அந்த 10 நிமிஷம் இந்த கதையை பொறுமையாக உட்காந்து கேட்டவங்க, இந்த ஒரு விஷயத்தை இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கவங்களாம் தைரியமாக நீங்கள் லைக் பண்ணலாம். உங்களோட லைக் ஒரு 6 நிமிஷத்துக்கு அப்புறம் வேலிட் ஆயிரும். ஓகேவா? இப்போது இந்த கால் அண்டு புட்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செல்லர்ஸோடைய கண்ட்ரோலில் இருக்கும். அப்போ இந்த கால் அண்டு புட் செல்லர்ஸ் அப்படிங்கிறவங்க அதிகப்படியான கான்ட்ராக்டை வந்து கால்லையும் புட்லையும் பில் பண்ணுவாங்க. அப்போ அதிகப்படியான கான்ட்ராக்ட் அப்படிங்கிறது செல்லிங் வரும்போது கால் ஆப்ஷன் செல்லிங் ஆச்சுன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் Nifty 50 கீழே போகும். இதுவே புட் ஆப்ஷன் அதிகப்படியான செல்லிங் ஆகுது, ப்ரீமியம் கீழே போகுது அப்படின்னா மார்க்கெட் மேலே போகும். அப்போது நம்மளை பொறுத்த வரைக்கும் Nifty 50 அப்படிங்கிறது அப்பும் டவுனும் போகிறதுக்கு காரணம் அதை ரூல் பண்ணக்கூடிய கால் அண்ட் புட் செல்லர்ஸை பொறுத்து. இந்த ஒரு விஷயத்தை ஃபஸ்ட் நம்ம நம்பணும். இப்போ நிறைய பேர் Nifty 50 அதாவது NiftyFuture அப்படிங்கிறதும் கால் புட்டு தானே ரிலேஷன் நினச்சிக்கிட்டு இருப்பீங்களா, அவங்களுக்கு ஒரு பெரிய ட்விஸ்ட்டு காத்திருக்கு அடுத்து. ஓகேங்களா? அப்போது Nifty 50 மேலே கீழே போகிறதுக்கு வந்து காரணம் கால் அண்டு புட் செல்லர்ஸ் அப்படிங்கிறத சொல்லியாச்சு. இதுக்கான லாஜிக் என்ன அப்படின்னா, இதுக்கு ரெண்டுக்கும் ரிலேஷன் இல்லை அப்படிங்கிற நான் சொல்லிட்டேன்னா இதோட லாஜிக் உங்களுக்கு தெரிஞ்சிடும், புரிஞ்சுக்கணும். சரி, இப்போது இந்த நிஃப்டி ஃபியூச்சருக்கும் இதுக்கும் என்ன ரிலேஷன் இல்லை அப்படின்னா, Nifty 50-யை வச்சு சம் கால்குலேஷன் பண்ணுறதுனால தான் நிஃப்டி ஃபியூச்சருக்கான வேல்யூ கிடைக்கி. இதுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு ஃபார்முலா கொண்டு வரேன். So Nifty future equals spot 1 plus R minus D multiple with T by T, small t by capital T. இப்போ இதில் ஆர்னா என்ன ப்ரோ அப்படின்னா ரிஸ்க் ஃப்ரீ இன்ட்ரெஸ்ட்டு. ரெகுலராக பேங்க் இன்ட்ரெஸ்ட் ரேட் 6 to 7%, அதான் R, risk free interest rate, RBI robo or short term rate.
டினா என்ன ப்ரோ அப்படின்னா expected dividend yield of Nifty companies. Nifty கம்பெனிஸோடைய எதிர்பார்ப்பு டிவிடெண்ட் yield தான். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5% வந்து இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ்டு வேல்யூ கிடையாது, சேஞ்சஸ் ஆகக்கூடியது. ஓகேவா? ஓகே. அப்போது நிஃப்டி ஃபியூச்சரோட வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணணும். ஸோ இதில் வரக்கூடிய ஸ்மால் டி அப்படிங்கிறது ஆவரேஜாக ஒரு மந்தோட டேஸ், கேபிட்டல் டி அப்படிங்கிறது ஒரு இயரோட டேஸ். ஓகேவா? அப்போது 30 டிவைடட் பை 365 பார்த்தீங்கன்னா 0.0821 வரும். இது வந்து ஃபிக்ஸ்டாக என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் 0.0821 அப்படிங்கிறத எழுதிக்கலாம். இதுவும் சேஞ்சஸ் ஆகுங்க, இதுவும் சேஞ்சஸ் ஆகும். ஏன்னா அந்த 30ங்கிறது சம்டைம்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா 25 ஆவோ 20 ஆவோ 15 ஆவோ 10 ஆவோ ஏன் ஒன்றா கூட வரலாம். இதுவும் 365ங்கிறதும் சேஞ்சஸ் ஆகும். ஓகேவா? ஆனால் அது எப்போ சேஞ்சஸ் ஆகும் எல்லாமே யாருக்கு தெரியும்? NSEக்கு தான் தெரியும், நம்மளுக்கு தெரியாது. ஆனால் ஸ்டாண்டர்டாக உள்ள ஒரு கால்குலேஷன் உங்களுக்கு கொடுத்துக்கிறேன். ஓகே, இப்போது ஆர் அப்படிங்கிறது 7% போட்டாச்சா? ஸோ 0.07 போட்டுக்கிட்டேன். டி அப்படிங்கிறது 1.5%, அதனால் 0.015 அப்படிங்கிறத நான் போட்டுக்கிட்டேன். ஓகேவா? இது கூட இந்த 0.0821 வந்து நம்ம மல்டிபிள் பண்ண போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு அதோட வேல்யூ கண்டுபிடிக்கலாமா? 0.07 minus 0.015, 0.055 multiple with 0.0822. ஓகேவா? 0.004521 இதை ஸ்பாட்டு கூட மல்டிபிள் பண்ண போகிறோம். கரெக்டாக? இன்றைக்கோட ஸ்பாட்டோட க்ளோசிங் என்ன? 25,694.95. கரெக்டாக? இப்போது மல்டிபிள் வித் 25.694.95. ஓகேவா? என்ன ப்ரோ தப்பாக வருது அப்படின்னு நினைப்பீங்களா? அப்படி தப்பாக தான் வரும். ஏன்னா நடுவில் ஒன்று விட்டாச்சுல, இதெல்லாம் மல்டிபிள் பண்ணிவிட்டு இந்த ஒன்று ஆட் பண்ணோம்ல. அப்போது 1 சாரி, ஸோ என்ன பண்ண போகிறோம் நம்ம இதில் 1 + 0.004 சம்திங் இல்லையா? இதான வேல்யூ. தென் 25,694.95. ஓகேங்களா? இப்போ என்ன வருது உங்களுக்கு? 25,797 வருதா? சில வேல்யூ நம்ம மிஸ்மேட்ச் பண்ணிட்டோம்ல, அதை கொஞ்சம் பார்க்கலாமா? திரும்ப ஒன் டைம் கொஞ்சம் ரிப்பீட்டடாக இருக்கும் பாருங்கள், பொறுமையாக பாருங்கள். 0.0822 அப்படிங்கிறது small t divide by capital T இல்லையா? இது கூட நம்ம என்ன பண்ணோம்? பர்சன்டேஜ் போட்டுமா? ஸோ அதை பற்றிடலாமா? 0.07 minus 0.015 இல்லையா? Then multiple with 0.0822.
0.004 தென் ப்ளஸ் 1. ஓகேவா? இது கூட 25,694.95, 25,811 வருதா? அப்போது future equal to spot multiple with 1 plus R minus D multiple with small t capital T போட்டுமா? நிஃப்டி ஃபியூச்சரோட வேல்யூவும் போட்டுமா? இப்போ நான் என்ன பண்ணுறேன் பாருங்கள், ஜஸ்ட் நிஃப்டியோட ஃபியூச்சரை கிளிக் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ நீங்களே செக் பண்ணிக்கலாம் நிஃப்டியோட ஃபியூச்சர் வேல்யூ என்ன அப்படிங்கிறது வந்துடுச்சா? இப்போ சொல்லுங்கள், கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷனும் நிஃப்டி ஃபியூச்சருக்கும் ரிலேஷன் இருக்கா, இல்லை நிஃப்டி ஃபியூச்சருக்கும் நிஃப்டி ஸ்பாட்டுக்கும் ரிலேஷன் இருக்கா? Think about it. நிறையா கேள்விகள் வரலாம் இதை பற்றி, கரெக்டுங்களா? ஆனால் ரியாலிட்டி இதுதான். அப்போது இதை வந்து நீங்கள் டெய்லி உட்காந்து கால்குலேட் பண்ணணும் அவசியம் இல்லை. இதுக்கெல்லாம் அவங்களே ஆல்கோ கால்குலேஷன் வச்சுருக்காங்க, அதுபடி தான் அங்கே செட்டில் ப்ரைஸ் வரும். ஓகேங்களா? ஸோ என்ன தான் உங்களுக்கு இந்த இண்டெக்ஸ் ஃபியூச்சரோடைய லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் எங்கே இருந்தாலும் க்ளோசிங் அப்படிங்கிறது இப்படி தான் வரும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. எல்லா நாளும் இந்த 32 by 365 தென் 0.07 minus 0.015 இது வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, ரெண்டுமே சேஞ்சஸ் ஆகும். அது எப்படி ஆகும், ஏன் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் ஒரு இன்டெப்த்தாக நாலேஜ் இருக்கும், சொல்லுவலாம். இப்போதைக்கு இந்த ஒரு பேசிக் திங் புரிஞ்சுக்கோங்க. அப்போது இனிமேல் யாராவது NiftyFuture மூவுக்கும் கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் மூவுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு சொன்னாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சு இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு இதை எழுதிட்டு தமிழ் ஸ்ட்ரக்சரில் போய் பாருன்னு சொல்லிட்டு கைட்னஸ் கொடுங்க. ஓகேங்களா? அப்போ ரெண்டு விஷயம் என்ன, மேக்ஸ் பெஸ்ட் OptionTrading பண்ணணும்னா இந்த Nifty future, Nifty call option, put ஆப்ஷனோட ரிலேஷனை புரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போ தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், செல்லர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மார்க்கெட்டை பற்றி யோசிக்க முடியும். ரெண்டாவது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், சிங்கத்தை பார்க்க போன ஆர்டினரி மக்களாக இருக்கக்கூடாது. தமிழ் ஸ்டாக்கோட யூடியூப் சேனலில் 2 மாதம் இல்லை 3 மாதம் இல்லை 6 மாதம் கூட பொறுமையாக பாருங்கள். பார்த்துட்டு பேக் டெஸ்ட் பண்ணுங்கன்னு ஒரு 6 மாதம், ஒரு வருஷமோ 2 வருஷமோ போயிட்டு போகுது. எந்த பிஸ்னஸும் ஸ்டார்ட் பண்ண உடனே எங்கள் லாபம் வராது. இது பிஸ்னஸ். இந்த இடத்துல உங்களுடைய நாலேஜ் மட்டும் போதாது, எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் இல்லைங்களா? அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.
யூடியூப்பில் யாரோ எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணுறாங்க, டெலகிராமில் எவ்வளோ ப்ராஃபிட் போடுறாங்க, இன்ஸ்டாகிராமில் எவ்வளவோ மெத்தடை போடுறாங்கன்னா போய் விழ வேண்டாம். ஓகேங்களா? நான் ஃப்ரீ ஆஃப் நாலேஜாக கொடுக்குறேன், பார்த்து பொறுமையாக பேக் டெஸ்ட் பண்ணி வருஷங்கள் ஓடினாலும் பரவாயில்ல, ஸ்கேமர்கிட்ட போய் மாட்டாதீங்க. இதான் என்னோட ஒரே ஒரு குறிக்கோள், வேறு ஒன்றுமே கிடையாது. சக்ஸஸ் பண்ண வைக்கணும் தான் எல்லாத்தையுமே. ஈவெண்ட் எல்லாருமே வரதான் செய்யணும், இருந்தாலும் ஒரே விஷயத்த தொடர்ந்து செய்யணும். அதுக்கு தான் நம்ம என்ன சொல்லியிருந்தோம், புத்தர் சீடன் கதை சொல்லியிருந்தோம். இன்றைக்கி சிங்கம் கதை சொல்லியாச்சு. ஸோ நாளைக்கு இன்னொரு கதை சொல்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ மல்டிபிள் டைம் பார்த்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களும் ஒரு புரிதலோட மார்க்கெட்டை பார்க்குறதுக்கு நீங்கள் ஒரு பாலமாக இயங்குங்க. Thank you.